அன்புள்ள ஆண்களே, உங்கள் துணையுடன் நெருக்கமாக இருக்கும்போது நீங்கள் வெறும் உடல் ரீதியான இன்பத்தை மட்டும் எதிர்பார்க்கிறீர்களா? இல்லை, ஒரு ஆழமான மன ரீதியான பிணைப்பை எதிர்பார்க்கிறீர்களா? பிரபல உளவியல் அறிஞர் கார்ல் யுங் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒரு ஆணின் உண்மையான வீரம் அவனது பலத்தில் இல்லை, அவன் காட்டும் அன்பின் ஆழத்தில்தான் இருக்கிறது. இன்று நாம் பேசப்போகும் இந்த 5 இடங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வெறும் முத்தம் மட்டுமல்ல, உங்கள் ஆரோக்கியமான ஆண்மையின் அடையாளம். நம்ம ஊர்ல நிறைய ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நெருக்கம்னா அது உடலுறவு மட்டும்தான். இன்னும் சில பேர் நம்ம என்ன குழந்தையா, முத்தமெல்லாம் எதுக்கு அப்படின்னு வெட்கப்படுவாங்க. இது ரொம்ப தப்பான புரிதல். ஆண்களுக்கும் மென்மையான உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகளை சரியான முறையில் தொட்டு எழுப்பும்போதுதான் உங்கள் உடலில் உள்ள மகிழ்ச்சி ஹார்மோன்கள் அதிகமாகும். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைச்சு ஆண்மைத்தன்மையை இயல்பாகவே அதிகரிக்கும். கார்ல் யுங்கின் உளவியல் படி ஒரு மனிதனின் உடலில் நரம்புகள் அதிகம் உள்ள இடங்கள் மிக முக்கியமானது. அந்த 5 இடங்கள் எவை? நெற்றி. நெற்றியில் முத்தமிடுவது என்பது வெறும் அன்பு மட்டுமல்ல, அது ஒரு ஆணின் ஆன்மாவிற்கு வழங்கப்படும் மிக உயரிய கௌரவமாகும். உளவியல் ரீதியாக நெற்றி பகுதி மூளையின் சிந்திக்கும் திறனோடும் ஒருவனின் ஆளுமையோடும் தொடர்புடையது. அங்கே ஒரு முத்தம் பதியும்போது அந்த ஆணின் ஆழ்மனதில் இருக்கும் ஒட்டுமொத்த பதற்றமும் தணிகிறது. நான் உன்னை பாதுகாக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன் என்கிற உணர்வை இது ஆழமாக விதைக்கிறது. சமூகத்தில் எப்போதும் ஒரு சுமையைச் சுமக்கும் ஆண்களுக்கு இந்தச் செயல் ஒரு பெரும் இளைப்பாறுதலை தருகிறது. இது உடலுறவு சார்ந்த ஈர்ப்பைத் தாண்டி ஒரு உன்னதமான பிணைப்பை உருவாக்குகிறது. பாதுகாப்பற்ற உணர்வு நீங்கி தன்னம்பிக்கை பெருக இது வழிவகுக்கிறது. கழுத்தின் பின்பகுதி. கழுத்தின் பின்பகுதி என்பது ஒரு ஆணின் உடலில் மிகவும் மென்மையான மற்றும் உணர்ச்சிகள் நிறைந்த இடமாகும். அறிவியல் ரீதியாக இந்த பகுதியில் ஏராளமான நரம்பு முனைகள் மிக நெருக்கமாகவும் தோலுக்கு அருகிலும் அமைந்துள்ளன. இங்கே ஒரு சிறு தீண்டலோ அல்லது முத்தமோ படும்போது அது நேரடியாக மூளையின் நரம்பு மண்டலத்தை எட்டுகிறது. இது உடலில் ஆக்சிடோசின் எனப்படும் மகிழ்ச்சி ஹார்மோனை உடனடியாகச் சுரக்கச் செய்து அன்றாட வாழ்வில் ஏற்படும் மன அழுத்தத்தையும் உடல் சோர்வையும் நொடியில் போக்கும் வல்லமை கொண்டது. ஒரு ஆண் தற்காப்பு நிலையில் இருக்கும்போது இந்த பகுதியில் கிடைக்கும் அன்பு அவரை அமைதிப்படுத்தி ஒருவித நிம்மதியான பாதுகாப்பு உணர்வை தருகிறது. இது இருவருக்கு இடையேயான நெருக்கத்தை ஆழமாக்கும் ஒரு ரகசியத் திறவுகோலாகும். காதுமடல். காதுமடல் என்பது ஆண்களின் உடலில் மிக மென்மையான மற்றும் அதிக உணர்திறன் கொண்ட ஒரு பகுதியாகும். இங்கே பல்லாயிரக்கணக்கான நரம்பு முனைகள் மிக நுட்பமாக பிணைந்துள்ளன. உளவியல் ரீதியாக காதுகள் ஒரு ஆணின் கேட்கும் திறனை மட்டுமல்ல, அவனது உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகின்றன. இங்கே ஒரு முத்தம் அல்லது மென்மையான தீண்டல் ஏற்படும்போது அது உடலில் ஒருவித இனிமையான நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது.
கார்ல் யுங்கின் தத்துவப்படி இது ஒரு ஆணின் ஆளுமையில் உள்ள கடினத்தன்மையை நீக்கி அவரை அன்பிற்கு இணங்கச் செய்யும் ஒரு மென்மையான வழியாகும். தோள்பட்டை. ஒரு ஆணின் தோள்பட்டை என்பது வெறும் உடல் உறுப்பு அல்ல, அது அவனது பொறுப்புகள், உழைப்பு மற்றும் குடும்பச் சுமையின் அடையாளம். உளவியல் ரீதியாக ஆண்கள் எப்போதும் உலகத்தை எதிர்கொள்ளும் ஒரு வீரனாகவே தங்களைக் காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். அந்த தோள்பட்டையில் பதியும் முத்தம், உன் சுமைகளை நான் உணர்கிறேன், உன் போராட்டங்களில் நானும் இருக்கிறேன் என்கிற மௌனமான ஆதரவைச் சொல்கிறது. இது ஒரு ஆணின் தற்காப்பு உணர்வை கவர்ட் தளர்த்தி அவரை ஒரு குழந்தையைப் போல பாதுகாப்பாக உணர வைக்கும். இது அவருக்கு தரும் நிம்மதி எந்த ஒரு மருந்தையும் விட வலிமையானது. உள்ளங்கை. ஒரு ஆணின் உள்ளங்கை அவனது உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்திறனின் சின்னம். பரிணாம வளர்ச்சி மற்றும் உளவியல் ரீதியாக கைகள் ஒரு ஆணின் திறமையையும் பாதுகாக்கும் சக்தியையும் குறிக்கின்றன. அந்த உள்ளங்கையில் ஒரு முத்தம் பதியும்போது அது அந்த ஆணின் ஒட்டுமொத்த உழைப்பிற்கும் கொடுக்கப்படும் ஒரு பெரிய அங்கீகாரமாக அவன் கருதுகிறான். கார்ல் யுங்கின் கூற்றுப்படி இது ஒரு ஆணின் ஆளுமையில் தன்னிறைவை, செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் ஏற்படுத்துகிறது. உன் உழைப்பை நான் மதிக்கிறேன் என்கிற இந்தச் செய்தி அவனது ஆழ்மனதில் இருக்கும் சோர்வை நீக்கி மிகப்பெரிய ஊக்கத்தை தருகிறது. இது வெறும் தீண்டல் அல்ல, ஒரு ஆணின் ஆண்மையையும் அவன் செய்யும் தியாகத்தையும் போற்றும் ஒரு உன்னத செயலாகும். உடல் நலம் சரியாக இருந்தால்தான் மனநலம் சீராக இருக்கும். உங்கள் உணர்ச்சிகள் மற்றும் ஆற்றலை மேம்படுத்த இதை பின்பற்றுங்கள். உணவு. ஆண்களின் உடல் ஆற்றலுக்கும் பாலியல் நலத்திற்கும் இரத்த ஓட்டம் மிக முக்கியமானது. தினமும் ஒரு பிடி பாதாம் அல்லது பூசணி விதைகளை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த மாற்றமாகும். பாதாமில் உள்ள வைட்டமின் இ மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நரம்புகளை வலுப்படுத்துகின்றன. குறிப்பாக பூசணி விதைகளில் உள்ள துத்தநாகம் சின் ஆண்களின் ஹார்மோன் சமநிலைக்கு இன்றியமையாதது. இது இரத்த நாளங்களை விரிவடையச் செய்து உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்கிறது. முறையான சத்துக்கள் உடலைச் சென்றடையும் போது அது இயல்பாகவே உங்கள் மனநிலையை உற்சாகமாக வைத்திருக்கும். இயற்கை தரும் இந்த சிறு உணவுகள் உங்கள் ஆண்மைக்கும் தன்னம்பிக்கைக்கும் மிகப்பெரிய அடித்தளமாக அமைகின்றன. பயிற்சி. மன அழுத்தமும் பதற்றமும் தான் இன்றைய ஆண்களின் மிகப்பெரிய எதிரிகள். இதை வெல்ல தினமும் 15 நிமிடம் மூச்சுப் பயிற்சி பிராணாயாமா செய்வது அவசியம். நாம் நிதானமாக மூச்சை உள்ளிழுத்து வெளியிடும்போது மூளைக்குச் செல்லும் ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கிறது. இது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி கார்டிசோல் எனும் அழுத்த ஹார்மோனை குறைக்கிறது. உடல் தளர்வாகவும் மனம் ஒருமுகப்பட்டும் இருக்கும்போதுதான் ஒரு ஆணால் தன் உணர்ச்சிகளை சரியாக கையாள முடியும். இந்த பயிற்சி உங்கள் கவனத்திறனை அதிகரிப்பதுடன் நெருக்கமான தருணங்களில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்த உதவும். உடற்பயிற்சி என்பது வெறும் தசைகளை வளர்ப்பது மட்டுமல்ல, உங்கள் உள் உணர்வுகளை சீரமைப்பதும் தான் என்பதை உணருங்கள். பழக்கம்.
உறவுகளில் பேச்சு என்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு பரிமாற்றம். உங்கள் துணையுடன் பேசும்போது அவர் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுவதை ஒரு வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உளவியல் ரீதியாக கண்களை பார்த்து பேசுவது ஒரு மனிதனின் நேர்மையையும் ஆழமான அன்பையும் வெளிப்படுத்துகிறது. இந்த பார்வை ஆக்சிடோசின் எனும் பிணைப்பு ஹார்மோனை இருவர் உடலிலும் சுரக்கச் செய்கிறது. ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் சொல்ல முடியாத காதலையும் பாதுகாப்பையும் ஒரு சிறு பார்வை கடத்திவிடும். இது உங்கள் துணைக்கு உங்கள் மீது இருக்கும் நம்பிக்கையை அதிகரிக்கும். இந்த ஆழமான நெருக்கம் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்களை ஒரு முழுமையான மற்றும் மகிழ்ச்சியான ஆணாக உணரச் செய்யும். ஆண்களே, தயவு செய்து எதற்கும் பயப்படாதீர்கள், வெட்கப்படாதீர்கள். நமக்கு ஏதாவது குறை இருக்குமோ என்கிற தேவையற்ற பயம்தான் உங்கள் பாலியல் வாழ்வை சிதைக்கிறது. ஒரு பெண்ணிடம் அன்பை யாசிப்பதும் அன்பை பெறுவதும் பலவீனம் கிடையாது. அதுதான் ஆரோக்கியமான ஆண்மை. உங்கள் உடலையும் மனதையும் நீங்களே முதலில் காதலியுங்கள். சுயமரியாதை உள்ள ஆண்தான் தன் துணையைச் சரியாக வழிநடத்த முடியும். உங்களுடைய வலிமை உங்கள் தசைகளில் இல்லை. உங்கள் துணையை நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் உணர வைக்கிறீர்கள் என்பதில்தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் உடல் நலம் உங்கள் உரிமை. அதை தைரியமாக கொண்டாடுங்கள். ஆண்களே, இந்த 5 இடங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச இடம் எது? இல்லையென்றால் உங்க வாழ்க்கையில நீங்க எப்பவாவது ரொம்ப பாதுகாப்பா உணர்ந்த ஒரு தருணத்தை பத்தி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மத்த ஆண்களுக்கு அது ஒரு நம்பிக்கையா இருக்கும்.